இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி மருந்து தயாரித்து விற்ற வழக்கில் ராஜாவின் வீட்டிற்கு சிபிசிஐடி போலீசார் அதிரடி சோதனை. தங்க வைர நகைகள், பணம் பறிமுதல். தவெக பொதுக்கூட்டத்திற்கு போலீசார் பல்வேறு நிபந்தனைகள் விதிப்பு. 5000 பேருக்கு மட்டுமே அனுமதி. தடுப்பூசி போடப்பட்ட குழந்தை உயிரிழப்பு. பெற்றோர்களை சந்தித்து JCM மக்கள் மன்றத்தினர் ஆறுதல். புதுச்சேரியில் போலி மாத்திரை தயாரித்து புதுச்சேரி மற்றும் வெளி மாநிலங்களில் விற்பனை செய்த வழக்கில் முக்கிய குற்றவாளி வீட்டை உடைத்து 2 கோடி ரூபாய் தங்க வைர நகைகள், 25 லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் முக்கிய ஆவணங்களை சிபிசிஐடி போலீசார் அதிரடியாக பறிமுதல் செய்தனர். பிரபல நிறுவனங்களின் உயிர்காக்கும் மருந்து மாத்திரைகளை போலியாக தயாரிக்கும் தொழிற்சாலைகள் புதுச்சேரியில் தொடர்ச்சியாக கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் உற்பத்தி செய்யப்பட்ட மாத்திரைகள் இந்தியா முழுவதும் சப்ளை செய்யப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கின்றது. இந்த நிலையில் போலி மருந்து குறித்து பிரபல சன்ஃபார்மா நிறுவனம் அளித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சிபிசிஐடி போலீசார் விசாரித்தனர். அதில் மதுரையை சேர்ந்த ராஜா என்பவர் பிரபல நிறுவனங்களின் பெயரில் போலி மருந்துகளை தயாரித்து நாடு முழுவதும் விற்பனை செய்து வருவது தெரியவந்தது. அதன்படி சீர்காழியை சேர்ந்த ராணா, காரைக்குடியை சேர்ந்த மெய்யப்பன் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் ராஜா போலி மருந்து தயாரித்த கிடங்குகள் மற்றும் கம்பெனியை உடைத்து சோதனை நடத்தி பல கோடி ரூபாய் மதிப்புள்ள மருந்துகள், மூலப்பொருட்கள் மற்றும் இயந்திரங்களை பறிமுதல் செய்து சீல் வைத்தனர். தொடர்ந்து நீதிமன்றம் அனுமதி பெற்று புதுச்சேரி நகரின் மையப்பகுதியில் இயங்கி வந்த போலி மருந்துகளின் தலைமையகமான ஃபார்ம் ஹவுஸ் மற்றும் ஸ்ரீ சன் ஃபார்மா அலுவலகம் மற்றும் கிடங்குகளில் 3 நாள் சோதனை நடத்தி 36 நிறுவனங்களின் 1000 வகை மருந்துகள், ஒரு ஒரிஜினலுக்கு 4 போலி என்ற வீதத்தில் போலி மருந்து தயாரித்து விற்பனை செய்து வந்ததை கண்டுபிடித்து சீல் வைத்தனர். இதனிடையே நேற்று சிபிசிஐடி SP Palanivel தலைமையிலான போலீசார், மருந்து தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஆண்ட்ரோ ஸ்ரீனிவாசன் ஆகியோர் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் பகுதியில் இவ்வழக்கின் முக்கிய குற்றவாளியான ராஜாவின் பூட்டை உடைத்து சோதனை நடத்தினர். அங்கு 3 அறைகளில் உள்ள பீரோக்களை உடைத்து போலி மருந்து தயாரிக்க மூலப்பொருட்கள் வாங்கியது, போலி மருந்துகள் விற்றதற்கான ஆவணங்கள், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஆவணங்கள், வைர நகைகள், 25 சவரன் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து போலீசார் அந்த வீட்டிற்கு சீல் வைத்து அங்கு நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட நகை, பணம் மற்றும் ஆவணங்களை கோர்ட்டில் ஒப்படைக்க உள்ளனர். இதையடுத்து தலைமறைவான ராஜாவை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் அவருக்கு சொந்தமாக புதுச்சேரியில் வேறு எங்கேயாவது வீடுகள் உள்ளனவா என்பது குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் இருந்து போலி மாத்திரைகள் தயாரித்து வெளி மாநிலங்களுக்கு அனுப்பி சம்பாதித்தது குறித்து சிபிசிஐடி போலீசார் அதிரடி சோதனை நடத்தி வருகிறார்கள். இதில் தோண்ட தோண்ட கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான போலி மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. தற்பொழுது இந்த விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியான ராஜா என்பவரின் வீட்டில் இருந்து கோடிக்கணக்கிலான தங்கம், வைர நகைகள், கட்டுக்கட்டாக ரொக்கம், முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு இருப்பது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி செலுத்தி குழந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவர் பற்றாக்குறையால் உயிரிழந்த நிலையில் குழந்தையின் குடும்பத்தினரை தேசிய மக்கள் மன்றத்தினர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் தேசிய மக்கள் மன்ற மங்களம் கிளை தலைவர் கண்ணபிரான், வில்லியனூர் கிளை தலைவர் பூக்கடை ரமேஷ் உள்ளிட்ட மக்கள் மன்ற நிர்வாகிகள் நேரில் சென்று குழந்தையின் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினர். அப்பொழுது நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்களே இல்லை என்றும் மருத்துவர்களின் வேலையை செவிலியர்கள் செய்ததால் தான் தன் குழந்தை உயிரிழந்ததாக உறவினர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு வைத்தனர். மேலும் இதற்கு சுகாதாரத்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமியே பொறுப்பு என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அப்பொழுது அவர்களிடம் குழந்தையின் உயிரிழப்புக்கு நீதி கிடைக்க அனைத்து வகையிலும் தேசிய மக்கள் மன்றம் உறுதுணையாக இருக்கும் என தேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகள் உறுதியளித்தனர். புதுச்சேரியில் வருகின்ற 9ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திற்கு தயாராகி வரும் உப்பளம் துறைமுகம் தடுப்பு பணிகள், அத்தியாவசிய தேவைகளுக்கான பணிகள் தயார்படுத்தப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் வரும் 9ஆம் தேதி உப்பளம் துறைமுக மைதானத்தில் விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. பொதுக்கூட்டம் நடைபெறும் உப்பளம் மைதானத்தில் பொதுமக்கள் பங்கேற்கும் இடங்களில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் உரையாற்றக்கூடிய பகுதிகளில் ஒலி பெருக்கிகள் மற்றும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதிகளும் தயார்படுத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும் வகையில் ஆங்காங்கே தடுப்புகள் வைக்கப்பட்டு பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. காவல்துறை நாளை முதல் தங்களுக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய பகுதிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். ஏற்கனவே பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறை விதித்துள்ள நிலையில் விஜய் நாளை மறுநாள் கலந்து கொள்ள உள்ள மக்கள் சந்திப்பிற்கு தற்பொழுது இருந்தே தயாராகி வருகிறது உப்பளம் மைதானம். puducherry ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் 14வது வருட 11 நரசிம்ம பெருமாளுக்கு ஏகதின லட்சார்ச்சனை நடைபெற்றது. puducherry முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள 11 நரசிம்ம பெருமாள் ஏகதின லட்சார்ச்சனை 14வது வருடமாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள், ஜுவாலா நரசிம்மர், அகோபில நரசிம்மர், மாலோல நரசிம்மர், வராக நரசிம்மர் உள்ளிட்ட 11 நரசிம்மருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீ நரசிம்ம அர்ச்சனை மற்றும் ஏகதின லட்சார்ச்சனை நடைபெற்றது. பக்தர்கள் தங்களது தம்பதிகள் ஒற்றுமையுடன் கடன் நிவாரணம், தொழில் முன்னேற்றம், திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம், சொந்த வீடு உள்ளிட்ட பல்வேறு பலன்களை பெற சிறப்பு ஏகதின லட்சார்ச்சனையில் பங்கேற்றனர். தொடர்ந்து பெருமானை வழிபட்டு சென்றனர்.
அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட பழைய அங்காளம்மன் கோவிலுக்கு தன் சொந்த செலவில் இன்வெர்டர் பேட்டரியை வழங்கிய அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன். அதிமுக பொருளாளராக இருப்பவர் ரவி பாண்டுரங்கன். அரியாங்குப்பம் தொகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இது மட்டுமில்லாமல் கோவில்களுக்கு பல்வேறு நிதி உதவியும் வழங்கி வருகிறார். அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட பழைய அங்காளம்மன் கோவிலுக்கு தனது சொந்த செலவில் இன்வெர்டர் பேட்டரியை வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட கோவில் நிர்வாகத்தினர் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கனுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து கௌரவித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நந்தா ஜெயஸ்ரீதரன் மற்றும் நந்தா பூவராகவன் இவர்களின் தந்தையும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தானத்தின் கௌரவ தலைவர், முன்னாள் KVK தலைவர் மற்றும் நிலவள வங்கி துணைத் தலைவருமான அமரர் நந்தா ஜெயராமன் பிறந்தநாளை ஒட்டி லாஸ்பேட்டை ஐயனார் கோவில் சந்திப்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நந்தா ஜெயஸ்ரீதரன் மாநில NR Congress சிறப்பு அழைப்பாளரும் மற்றும் அகில இந்திய NR Congress வர்த்தக மற்றும் தொழில் முனைவோர் அணி துணைத் தலைவர் நந்தா பூவராகவன் மற்றும் மாநில நிர்வாகிகள் மற்றும் NR Congress தொண்டரணி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகளும் பலர் இதில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சண்முக வேலாயுத சுவாமிகளின் 117வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு நந்திகேஸ்வரர் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி வெள்ளாளர் வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு நந்திகேஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலில் சண்முக வேலாயுத சுவாமிகளின் 117வது குரு பூஜை விழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான குரு பூஜை வேள்வி, கலச வழிபாடு, புனித நீர் வழிபாடு, பேரொளி வழிபாடு, மகேஸ்வர பூஜை, அன்னதான பாலிப்பு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு நந்திகேஸ்வரர் பெருமாள் அலங்காரத்தில் திவான் கந்தப்பா குடும்பத்தினரால் நன்கொடையாக மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட இந்திர ஞான தங்க ரதத்தில் எழுந்தருளி திருவீதி உலாவாக நந்திகேஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் தேசிய மக்கள் மன்றம் சார்பில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழிகாட்டுதலின் தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் வேலைவாய்ப்பு முகாம் பாகூர் பகுதியில் உள்ள மகரிஷி வித்யா மந்திர் பள்ளியில் நடைபெற்றது. 10க்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 200க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர். தொடர்ந்து பல்வேறு நிறுவனங்களில் பணிபுரிய தேர்வாகியுள்ளவர்களுக்கு தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் பணி ஆணைகளை வழங்கினார்.
சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் சேதராப்பட்டு பழைய காலனியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலுக்கு கடந்த ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா மற்றும் வெகு சிறப்பான முறையில் இது நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு பால் குடம் வீதி உலாவும், அதனைத் தொடர்ந்து பால் அபிஷேகம், சிறப்பு பூஜை மற்றும் சங்காபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் அன்னதானமும் இரவு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார், அண்ணா பிரபாவதி, சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. இவ்விழாவில் ஆலய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கு கொண்டனர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு நாளை அனுசரிக்கும் வகையில் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் தலைமையில் ஊர்வலமாக சென்று அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் 69வது நினைவு தினத்தை முன்னிட்டு உழவர்கரை மாவட்ட பட்டியலணி சார்பாக மூலக்குளம் எம்ஜிஆர் சிலையிலிருந்து அருமாத்தபுரம் தக்கக்குட்டை அம்பேத்கர் சிலை வரை பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் ஆகியோர் தலைமையில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிச்சைவீரன்பேட் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு அம்பேத்கருக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், பாஜக மாநில துணைத் தலைவர் அகிலன், பாஜக மாவட்ட தலைவர் ராமு, தக்கக்குட்டை ராஜா, மாவட்ட தலைவர் உலகநாதன், மாவட்ட மகளிரணி தலைவர் வனிதா, பொதுச் செயலாளர் செல்வகுமார், ரமணா சங்கர், தேவி பிரியா உட்பட மாவட்ட மாநில நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என 300க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு ஏற்பாட்டின் கீழ் ஆனந்தா இன் கன்வென்ஷன் சென்டரில் தூக்க அறுவை சிகிச்சை நேரடி அறுவை செயல்முறை வகுப்பு மற்றும் நடைமுறை அறுவை மூர்ச்சை பயிற்சி டிசம்பர் 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கம் புதுச்சேரியில் முதல் முறையாக நடைபெறுவதுடன் மாநிலத்திலும் நாட்டிலும் உள்ள சிகிச்சையியல் நிபுணர்களுக்கு உறக்க குறைபாடு மற்றும் அதன் அறுவை சிகிச்சைகளில் புதிய முன்னேற்றங்களை அறிந்து தங்கள் திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய தளமாக அமைந்தது. இந்த கருத்தரங்கில் டாக்டர் நோடல் யோலுகோ சால்டானா, மெக்சிகனை சேர்ந்த தலை மற்றும் கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஆனந்த், கோயம்புத்தூரை சேர்ந்த தலைமை காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அந்தோணி இருதயராஜன், இயக்குனர் போன்ற முன்னணி மருத்துவர்களால் விரிவுரைகளும் அறுவை சிகிச்சை செயல் விளக்கங்களும் பற்றி எடுத்துரைத்தனர். இதில் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில கழகம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. வருகின்ற டிசம்பர் 13ஆம் தேதி அமமுக கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அதனை சிறப்பாக கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் தொகுதி வாரியாக அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடுவது என்றும், காலை தலைமை கழகத்தின் சார்பாக புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவது சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொருளாளர் கணேசன், இணைச் செயலாளர் லாவண்யா, துணை செயலாளர் கலைவாணி, மாநில அம்மா பேரவை செயலாளர் ராஜா உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பாகூர் கொம்யூனியன் ஆதிங்கப்பட்டு முகாம் சார்பில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு நினைவேந்தல் மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. டிசம்பர் 6ஆம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளை ஒட்டி பாகூர் கொம்யூனியன் ஆதிங்கப்பட்டு விசிகா முகாம் சார்பில் நினைவேந்தல் மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. முதலாவதாக கட்சியின் கொடியேற்றப்பட்டது. அதன்பின் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. கொடியேற்றி மாலை அணிவித்து உறுதிமொழியை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன் செய்து வைத்தார். நிகழ்ச்சியானது முகாம் செயலாளர் மெய்யரசு தலைமையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முகாம் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு அமமுக லாவண்யா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பள்ளி மாணவ மாணவிகள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். டாக்டர் BR அம்பேத்கரின் நினைவு நாளை ஒட்டி அவரது கொள்கைகளையும் தியாகத்தையும் போற்றும் விதமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாநில இணைச் செயலாளர் லாவண்யா உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பிச்சைவீரன்பேட் பகுதியில் மற்றும் தக்கக்குட்டை ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பிச்சைவீரன்பேட் மற்றும் தக்கக்குட்டை பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். மேலும் மேரி உழவர்கரை பகுதியில் உள்ள 50 குழந்தைகளுக்கு புத்தகங்களை வழங்கி கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இவ்விழாவின் போது தக்கக்குட்டை பகுதியில் 100 நபர்களுக்கு பால் மற்றும் பிஸ்கெட் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி மருந்து தயாரித்து விற்ற வழக்கில் ராஜாவின் வீட்டிற்கு சிபிசிஐடி போலீசார் அதிரடி சோதனை. தங்க வைர நகைகள் பணம் பறிமுதல். தவெக பொதுக்கூட்டத்திற்கு போலீசார் பல்வேறு நிபந்தனைகள் விதிப்பு. 5000 பேருக்கு மட்டுமே அனுமதி. தடுப்பூசி போடப்பட்ட குழந்தை உயிரிழப்பு. பெற்றோர்களை சந்தித்து JCM மக்கள் மன்றத்தினர் ஆறுதல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.